இது வந்து ரெண்டு வயசு குழந்தையோட ட்ரெஸ்ஸு. இதுலேருந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து ஷோல்டர் not மாடல் ஃப்ராக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸில் வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ நமக்கு தேவைப்பட்டதுன்னா அயன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு காட்டன் ட்ரெஸ்லேருந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். இது வந்து பனியன் ஃபேப்ரிக்ன்றதுனால நல்லா ஸ்டிச் ஆகும். ஸோ நெக்லலாம் நம்ம கரெக்டான அளவு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் எனக்கு இந்த ஃப்ராக் தான் கிடச்சிது. ஸோ இதுலேருந்தே நான் வந்து பார்த்து அளவு எடுத்துக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து காட்டன் ஃப்ராக் இருந்தால் அதுலேருந்து அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து செஸ்ட் அளவு பார்க்கலாம். இந்த செஸ்ட்டை இந்த சைட்லேருந்து அந்த சைட் நம்ம மெஷர் பண்ணும்போது லெவன் இன்ச் இருக்குது, அதை நோட் பண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து வெயிஸ்ட் அளவு பத்து இன்ச் இருக்குது, நோட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஸ்கர்ட்டோட லென்த், இந்த ஸ்கர்ட் மட்டும் லென்த் பார்த்தோம்னா இங்கேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது வந்து இந்த ஸ்கர்ட்டோட லென்த் வந்து நைன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது. பட் இந்த அளவு வந்து நமக்கு எவ்வளோ தேவைனாலும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இதில் இருக்கிறது நைன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது. ஸோ நான் வந்து டுவெல் இன்ச் எடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இதோட வித் அளவும் அகலமும் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதில் வந்து பாக்ஸ் ப்ளீட் இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். இந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம ட்ராயிங் பண்ணும்போது டிசைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாடியோட லென்த், பாடி பார்ட்டோட லென்த் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து மெஷர் பண்ணும்போது செவன் இன்ச் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபார்மோல் வந்து கரெக்டாக வந்து ஃபோர் இன்ச் இருக்குது. ஷோல்டர்லேருந்து ஃபோர் இன்ச் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெக் விட்த்து நோட் பண்ணணும். ஸோ இது வந்து பனியன் கிளாத்துன்றதுனால நெக் ரொம்ப அகலமாக இருக்குது. யூஸ்வலாக காட்டன் ஃப்ராக்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மெஷர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் ஃப்ராக்கில் எடுக்கும்போது டேரெக்டாக மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எண்டு ஸ்டிச்சிங்லேருந்து அந்த எண்டு ஸ்டிச்சிங் கரெக்டாக வந்து ஃபுல் ஷோல்டர் எயிட் இன்ச் இருக்குது. இந்த பக்கம் டூ இன்ச், இந்த பக்கம் டூ இன்ச், நடுவில் ஃபோர் இன்ச் வச்சுக்கலாம். ஃபைனலாக நெக் டெப்த்து நோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா front and back neck difference இருக்குது. பட் நம்ம தைக்க போகிற ஃப்ராக்கில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ நெக் டெப்த்தும் வந்து நம்ம டேரெக்டாக வந்து அந்த ஃப்ராக்லேயே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அளவெடுத்த ஃப்ராக்கோட மாடல். அதில் நான் நோட் பண்ண அளவெல்லாம் இதில் எழுதியிருக்கேன். இது வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிற ஃப்ராக்கோட மாடல். ஸோ இந்த ஃப்ராக்ல இருந்து சில அளவுலாம் நமக்கு சேமாக இருக்கும். சில மெஷர்மெண்ட்ஸ் வந்து இந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா நமக்கு தேவையான எந்த சைஸ் ஃப்ராக் வேணாலும் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செஸ்ட் வித். செஸ்ட் வித்து ரெண்டு ஃப்ராக்லேயும் சேம் தான். பட் இதில் வந்து தையலுக்காக நான் one point five inch add பண்ணுறேன். இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுன்றது வந்து இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு தையலுக்கு, இந்த பக்கம் முக்கால் இன்ச் தையலுக்காக. இப்போ நீங்கள் தையலுக்கு ரெண்டு சைட்லேயும் ஆஃப் இன்ச் போதும்னு நினச்சிங்கன்னா டோட்டலாக தையலுக்கு நீங்கள் ஒன் இன்ச் ஆட் பண்ணால் போதும். அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் ஒரு இன்ச் ஒரு இன்ச் வச்சிங்கன்னா இங்கே ரெண்டு இன்ச் மாற்றிக்கலாம். பட் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஃப்ராக் தைக்கும் போது தையலுக்காக நிறைய விடாமல் அளவாக விட்டால் தான் போட்டுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நான் இந்த ஃப்ராக்கில் முக்கால் இன்ச் முக்கால் இன்ச் எடுத்துக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வேஸ்ட் அளவும் சேம் தான். இதில் நான் தையலுக்கு மட்டும் one point five inch add பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பக்கம் முக்கால் இன்ச், அந்த பக்கம் முக்கால் இன்ச்சுன்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ராக்கோட லென்த்து, இதோட length nine point five inch இருந்ததுன்னு பார்த்தோம். பட் இப்போ நான் ஸ்டிச் பண்ண போகிற ஃப்ராக்கில் வந்து எனக்கு டுவெல் இன்ச் தேவைப்படுது. ஸோ அதனால் டுவெல் இன்ச் எடுத்திருக்கேன். இந்த லென்த்து வந்து நான் டுவெல் இன்ச் வைக்க போகிறேன் இந்த ஸ்கர்ட்டோட லென்த்து. அது கூட one point five inch add பண்ணிக்கிறேன். இதில் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு, இந்த ஒன் இன்ச் வந்து கீழே நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி மடிச்சு தைக்கிறதுக்கு. ஸோ டோட்டலாக தையலுக்கு one point five inch add பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கர்ட்டோட அகலம். ஜென்ரலாக நமக்கு வந்து இடுப்பளவு என்ன இருக்கோ அதே மாதிரி ரெண்டு மடங்குலேருந்து மேக்ஸிமம் மூணு மடங்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டரை மடங்கு எடுத்துக்க போகிறேன். ஸோ இருபத்தஞ்சி இன்ச் ஆச்சு. இதில் வந்து பாக்ஸ் ப்ளீட் தைச்சிருந்தாங்க இந்த மாதிரி. நான் வந்து சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன் ஃபுல்லாக. ஸோ இது எதுவாக இருந்தாலுமே ரெண்டரை இன்ச்சு நீங்கள் வச்சுருந்தா கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு டைம்ஸ். ஸோ அது வந்து இருபத்தஞ்சி இன்ச் ஆச்சு. ஸோ அந்த இருபத்தஞ்சி இன்ச் இந்த பக்கம் எழுதியிருக்கேன். அது கூட ஒரு இன்ச் இல்லை நீங்கள் முக்கால் இன்ச்சுன்ற மாதிரி இருந்தால் ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ சேமாக இருக்க மெஷர்மெண்ட்டுக்கு தையலுக்கு மட்டும் என்ன சேர்க்கணுன்றதை பார்த்துட்டோம். இப்போ எதெல்லாம் டிஃபர் ஆகுது அதெல்லாம் நம்ம எப்படி மார்க் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இப்போது நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்த ஃப்ராக்கில் வந்து பாடி அளவு வந்து இந்த லென்த் வந்து ஏழு இன்ச் இருந்தது நம்ம நோட் பண்ணோம். ஸோ இது என்ன அளவு இருக்கோ அது வந்து இந்த மாடல், இந்த ஷோல்டர் not மாடலில் வந்து ஒரு இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் குறைச்சிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு இன்ச் குறைச்சிக்கிறேன். ஏன்னாக்கா இப்போ இதில் வந்து ஷோல்டர் அளவுன்றது மாறாது, இது வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். பட் இதில் நம்ம நாட் எங்கே போடுறோமோ அதை பொறுத்து கொஞ்சம் அதை மேலே போட்டாக்கா இந்த அளவு மாறும். அதுவும் இல்லாமல் இதுலலாம் வந்து இந்த ஹார்மோலுக்கும் ஷோல்டருக்கும் நம்ம தையலுக்காகலாம் துணி வந்து குறையாது. Because இது மேலேயே அப்படியே நம்ம வந்து கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ணுவோம். ஸோ அதில் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு இந்த ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணும்போது ஒரு அரை இன்ச் அதிகமாகும். ஸோ இதனால் இந்த அளவுலேருந்து ஒரு இன்ச் கம்மியாக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹார்மோல் அளவு பார்க்கலாம். இந்த ஹார்மோல் அளவு நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து எடுத்த அளவு வந்து நாலு இன்ச்சு, அதை தான் இங்கே நோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்ன அளவு இருக்கோ அதை விட ஹார்மோலில் நம்ம ஒரு இன்ச் குறைச்சிக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி ஒரு இன்ச் குறைச்சிக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஷோல்டருக்கு கீழே இந்த ஹார்மோல் இங்கே இறங்கி வருது. ஸோ அந்த அளவு தான் நம்ம நாலு இன்ச் வச்சுருக்கோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷோல்டரே ஒன்று கிடையாது, ஜஸ்ட் நாட்டு தான். ஸோ அது இங்கே முடியும். ஸோ இந்த கிராஸை நம்ம மெஷர் பண்ணி பார்க்கும்போது அதுவே நமக்கு நாலு இன்ச் ஆகிடும். அதனால நீங்கள் இருக்கிற அளவே எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஹார்ம்ஹோல் வந்து அதிகமாகிடும். அதனால தான் நம்ம வந்து ஒரு இன்ச் குறைச்சிருக்கோம். அது அது இல்லாமல் நம்ம மேலே நாட்டை மேலே போடும்போது இன்னுமே ஹார்ம்ஹோல் அளவு ஒரு ஆஃப் இன்ச் கூட இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அதனால் நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ அதுலேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் அளவு. இதில் நம்ம எயிட் இன்ச் மார்க் பண்ணோம் அளவு ட்ரெஸ்ஸில். பட் இதில் வந்து நமக்கு வெறும் நாட் தான் இருக்குன்றதுனால அது இந்த ஷோல்டரில் சென்டரில் நம்ம போடுவோம். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணுவோம். அதனால இதை வந்து டேரெக்டாக நம்ம கிளாத்தில் இதில் என்ன அளவு டிஸ்டன்ஸ் இருக்கோ அதை பார்த்துட்டு டேரெக்டாக நம்ம கிளாத்லேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் அதை வந்து டேரெக்டாக நம்ம கிளாத்லேயே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச், இந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச், அந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச், நடுவில் நாலு இன்ச், டோட்டலாக அஞ்சரை இன்ச் இருக்கும். அதை நம்ம கிளாத்லேயே டேரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக் டெப்த். இதில் வந்து இந்த மாடலுக்கு front and back neck depth வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஒரே இடத்துல தான் வரப்போகுது. நெக் டெப்த்து பொறுத்த வரைக்கும் இந்த அளவு ஃப்ராக்கில் என்ன மெஷர்மெண்ட் இருந்தாலும் அதை நம்ம நோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Because நம்ம ஸ்டிச் பண்ண போகிற மாடலில் வந்து இந்த நெக்கு வந்து இந்த மாதிரி வரும் அகலமாக. இது நார்மலாகவே போட் நெக் மாதிரி தான் இருக்கும். அதனால இதில் இருக்கிற மெஷர்மெண்ட் நமக்கு தேவையே இல்லை. ஸோ இது வந்து ஒரு டூ இயர்ஸ் குழந்தைக்கு ஸ்டிச் பண்ணுறதுனால நம்ம மினிமம் ஒன்றரை இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் இந்த நெக் டெப்த் வச்சுக்கலாம். ஸோ இதோட அளவு வந்து நெக் டெப்த் வந்து இங்கேருந்து நான் வந்து டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே. பட் நீங்கள் தேவைப்பட்டால் ஒன்றரை இன்ச் கூட வச்சுக்கலாம். சின்ன ரொம்ப ஒல்லியாக இருக்க குழந்தைன்னா நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் கூட வச்சுக்கலாம். ஸோ பாடி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலே யோக் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் தையலுக்கெலாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே இந்த அளவை வந்து கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கிராஸ் பீஸை கொடுத்து தான் மேலெல்லாம் கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாடலில் நான் ரெடி பண்ணியிருக்க ஃப்ராக் இதுதான். ஸோ இதில் வந்து ஸ்கர்ட்டுக்கு லைனிங் இருக்குது, டாப்லேயும் லைனிங் கொடுத்துருக்கேன். பேக்கில் வந்து ஜிப்பு அது வந்து இந்த ஸ்கர்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிராண்டட் ஃப்ராக் மாதிரி எப்படி நீட்டாக இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் ஃப்ராக்கு அளவெடுத்து எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for your love and support. See you all in my next video. Have a great day.